Hello friends, welcome to my channel. இன்றைக்கி காலையில் நான் ஏற்கனவே அவசர பதிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதோட லாங் வீடியோ தான் இது. தனியாக ஒரு மணப்பலகை ஒன்று எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு அதி அற்புதமான பூஜைங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த பூஜையை நீங்கள் செஞ்சால் போதும். தனியாக ஒரு மணப்பலகை ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் நல்லா மகாலட்சுமி பூஜை அப்படின்றதுனால நான் இன்றைக்கி தாமரை கோலம் போட்டிருக்கேன். ஒரு மணப்பலகையில் பச்சரிசியை ஊற வச்சு மாக்கோலம் ஒன்று போட்டுக்கோங்க. காலையில் நான் சொன்ன மாதிரியே பித்தளை படி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா மண்ணால் ஆன குடுவை, இப்போ எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு விளக்குகள் விற்கிற கடைகளில் கிடைக்கிது, அதை ஒன்று வாங்கிக்கோங்க. ஆனால் கட்டாயமாக ஒரு படி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, முழு படி, அந்த படியாக தான் இருக்கணும். அரைப்படி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பூஜையை நீங்கள் லேட்டாக பார்க்குறவங்க நல்ல ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த படியில் நான் இன்றைக்கி 2 கிலோ பச்சரிசி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் மட்டும் குறையா, அதாவது அந்த படியில் கொஞ்சம் குறையா வர்ற அளவுக்கு போட்டுக்கிட்டேன். அப்புறம் நவதானியம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நவதானியம் ஒன்று ஒன்றும் நான் தனித்தனியாக வாங்கியிருக்கேன். இப்போல்லாம் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டால் ஏதோ தட்டாம்பயிறு, மொச்சப்பயிறு, பாசிப்பயிறுன்னு ஒரு மாதிரி மிக்சிங் பண்ணி கொடுக்குறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நவதானியத்தோட ஒப்பிட முடியவே முடியாது. அதனால் 9 நவகிரகங்களுக்குரிய நவதானியங்களை மட்டும்தான் நம்ம வாங்கணும். இன்றைக்கி இதில் எனக்கு துவரம் பயிறு கிடைக்காதனால நான் இன்றைக்கி சிகப்பு கலர் துவரம் பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொரு கைப்பிடி 9 நவதானியங்களையும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுட்டு அந்த குறை, அந்த படியில் பச்சரிசிக்கு மேலே மிச்சம் குறை இருக்கு இல்லையா, அது நிறையிற வரைக்கும் இந்த நவதானியத்தை போட்டு வச்சுக்கோங்க. வீட்டில் ரொம்பவே பண கஷ்டமாக இருக்குது, பணம் எவ்வளவு வந்தாலும் உங்களுக்கு வீண் விரைய செலவு வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பூஜையை தாராளமாக செய்யலாம். அந்த பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. இது அல்ல அல்ல குறையாத ஒரு பூஜை தான். மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நல்ல பழமையான ஒரு பூஜை தாங்க. எனக்கு என்ன சேர்ந்தவங்க எனக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தது. கொஞ்ச நாளாக நான் இந்த பூஜையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு வருஷத்துக்கு ரெண்டே ரெண்டு தடவை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். இப்போது நம்ம சித்திரையில் செய்கிறதுனால நெக்ஸ்ட்டு எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு முதல் நாள் நைட்டு இதே மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தீபாவளி அன்னைக்கு காலையில் நம்ம லக்ஷ்மி பூஜை செய்யும்போது இதை செஞ்சால் போதும். இதில் இருக்கிற அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம அதாவது அந்த படியில் கொட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே நீங்கள் ஆற்றுல ஓடுற தண்ணியில் போட்டுடலாம். இப்போ அந்த நவதானியத்துக்கு மேலே சிகப்பு கலர் துணி ஒன்று கடையில், அதுவுமே இந்த சந்தன கடை பூக்கடைகளில் இருக்கும். அப்படி இல்லாட்டினா ஷைனிங்கான துணி ப்ளவுஸ் பிட்டு மாதிரி எடுத்து அந்த நவதானியத்துக்கு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மண் தட்டு, 3 விரலி மஞ்சள், ஒரு 5 ரூபாய் காயின், ஒரே ஒரு வசம்பு, அப்புறம் ஒரு கோமதி சக்கரம், ஒரே ஒரு தாமரை மணி, ஒரு ஜாதிக்காய், அப்புறம் ஒரு 6 எண்ணிக்கையில் கிராம்பு, ஒரு 6 எண்ணிக்கையில் ஏலக்காய் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஏலக்காய் வாங்கினது எங்கே மிஸ் ஆகிருக்குன்னு தெரியல, அதனால் நான் வந்து ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருந்ததுனால நான் இன்றைக்கி அந்த பொடியை சேர்த்துக்கிட்டேன். கூடவே சேர்த்து ஒரு பச்சை கற்பூரம் ஒரே ஒரு துண்டு, அவ்வளோதாங்க. இதுதாங்க நமக்கு தேவையான பூஜைக்குரிய மொத்த பொருட்கள். அதுக்கு நல்லா மல்லிகைப்பூ, ஏன்னா மகாலட்சுமி தாயார் இல்லையா, மல்லிகைப்பூ வச்சு நல்லா அலங்காரம் செஞ்சுட்டு 2 விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த பூஜை செஞ்சதுக்கு பிறகு நாளைக்கு காலை அக்ஷய திருதியைக்குரிய அந்த ஒரு பூஜையுமே செஞ்சுட்டு அதுக்கு பிறகு இந்த படியை நம்ம எங்கே எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில்.
இது வரைக்கும் இந்த மாதிரி இப்படி ஒரு பூஜையை யாருமே சொல்லியிருக்க முடியாதுங்க. எனக்கு வந்து நம்மளுக்கு வேண்டப்பட்ட ஒருத்தவங்க சொன்ன பூஜை தான். நான் கொஞ்ச நாளாகவே இதை வந்து செஞ்சுட்டு வர்றேன், வருஷத்துக்கு 2 தடவை. சரி, இப்போ நம்ம செஞ்சோன்னா அடுத்தது தீபாவளி அன்னைக்கு செஞ்சால் போதும். இதில் இருக்க எல்லா பொருட்களுமே நம்ம வந்து ஆற்றுல விட்டுறலாம். அந்த கோமதி சக்கரம் மட்டும், கோமதி சக்கரம் அப்புறம் 5 ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அது தாமிரமணியை மட்டும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிறலாம். இந்த பூஜையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மகாலட்சுமி தாயாருடைய கடைக்கண் பார்வையும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. யாருமே இந்த ஒரு பூஜையை மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, நாங்கள் ரொம்ப நாள் கழித்து பார்க்குறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எந்த ஒரு வளர்பிறை வெள்ளி அதுலேயும் ஒரு நல்ல மாதமாக இருக்க வேணும். இப்போ அது என்ன புரட்டாசி மார்கழி இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் மற்ற நல்ல ஒரு முகூர்த்த மாதங்களில் வரக்கூடிய நல்ல ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு பூஜையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக ஒரு படி மேலே தாங்க இருக்கும். நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பாக நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் இதனுடைய பலன்கள் வந்து இந்த மாதிரி பூஜைகள்லாம் நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு கூடவே சேர்த்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நல்ல நல்ல தகவல்களோட அடுத்து வர்ற பதிவுகளில் பார்க்கலாங்க. அனைவருக்கும் அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். பாய்.